வளர்ந்து நிற்கிற டொமேட்டோ செடிங்களை நோண்டி பிடிங்கின்னு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. நாளைக்கு வேற ஆடி கிருத்திகையா, சாமிக்கு படையல் வைக்கிறப்போ. சரி, இப்போ நூக்கல் பேச்சின்னு போயிடணும். I am happy with this except for the slugs இல்லாத போயிருந்துச்சுன்னா இந்த இது நல்லா இருந்திருக்கும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போ லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக gardening ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரைடே டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜூலைங்க. நேற்று பிளான் போட்ட மாதிரி கொஞ்சம் வெயில் இன்னொன்று வாக்கிங் வந்துட்டேன். மத்தியானம் லஞ்சு பிரேக்கில் வந்து பாருங்கள், நல்லா லோடும் ஓட்டிக்கிறேன். இப்போ தான் மூணு லோடு போய்க்குது. I think I will do two more during the lunch time itself. I'm on a tight schedule. எல்லா see you guys in the evening hopefully. Blackberry புஷஸ்ங்க நான் வாபஸ் நடந்து போகிறப்ப பார்த்தேங்க. நல்லா பழுத்துக்கிறதா ஒன்று எடுத்து சாப்பிட்லாம் இருங்க. இன்னும் பழுக்கல, இன்னும் கொஞ்ச நாள் வேணும். ம் பழுத்துட்டுது. வாவ், சூப்பராக இருக்குதுங்க. ஃபஸ்ட் செட் எப்படி இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். அப்புறமா போக போக தான் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாகிடும். Because there are too many people vying for the same protein, energy, nutrient. பசங்களை இன்றைக்கெல்லாம் கூப்பிட்டு வரணும் இந்த பக்கம். ம் அது பழுக்கல, புளிப்பு. இப்படிதாங்க போகிற வழி வழியில் நல்லா பெர்ரிஸ் சாப்பிட்டு போனால் நல்லா ஃபுல் ஆஃப் ஆக்சிஜனு ஏரில். ஆதி வைத்த சாப்பிட்டாக்கா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேறு. அப்படியே ஸ்கின்னு பாருங்கள், அப்படியே பல பலன்னு ஆகிட்டுக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சொல்கிறேன். But anyway, that's what they use this for. Berries are super good for these things. நான் சொன்னேன் இல்லைங்களா பம்பர் க்ராப்னு. இவருங்க தான் ஜாலியாக வளர்றாருங்க இந்த வெதரில். அவருக்கு தகுந்த மாதிரி நல்ல மழை. ஓ, இது பழுத்துட்டு இருக்கு கேரண்டி. ம் நல்லா பின்னால் இருக்கு பாருங்க. அவ்வளோ தூரம் போக முடியாது, அதுக்கு தான் அந்த மாதிரி வளர்றது அவருங்க. எதிரில் இருந்தாக்க நேற்றுக்கு பிச்சு சாப்பிட்டுப்பாங்க. அந்த புதாரில் எங்கேருந்து போக முடியும் சொல்லுங்க. கர்ணனை கவச்சாலாங்குது பாருங்க, அதெல்லாம் போட்டுன்னு போனாக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக போய் பிச்சுன்னு வரலாம் அங்கேருந்து. என்னால் முடியாது சாமி. எனிவே இதுதாங்க, இப்படிதான் வாக்கிங் போகிறது. சாக்கில் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே போகிறது. ஃப்ரைடே ஈவினிங்க டுவெண்ட்டி சிக்ஸ்த்து மதியானம் வந்து வாக்கிங் எல்லாம் பண்ணிட்டு வந்து எல்லாம் இது காமிச்சேன் இல்லைங்களா. அதுக்குள்ளேயோ டடா, இப்போ தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். This was on இது Facebook market place. It's hundred and twenty litres. இது நல்லா இருக்குது இல்லைங்களா பார்க்கறதுக்கு. அங்கங்கே கொஞ்சம் ஸ்க்ரூஸ் எல்லாம் மிஸ்ஸிங் இருக்குது. பட் இதுதான். But like it's not free. I paid money for it, but like was very discounted money. Paid like twenty five percent of it. நல்லா இருக்குங்க. But anyway, like I badly needed one. அப்பப்போ போய் அதுவும் இது வேறு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி லிட்டர்ஸ் பெருசுது. போய் இருக்கிற வேலையை பார்க்கலாம் இருங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றலாம், அப்புறமா ரெண்டு லோடு அடிக்கலாம் அனுக்கிறேன் இதில். ஃபார் டுடே அவ்வளோதான் வேலை இருக்குது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றலாம். ஆஹா ஆஹா, அந்த கலரை பாருங்கள், சன்செட் ஆகிற கலர். ஆஹா, ஐயோயோ, அடே நான் அங்கே நின்று சாணி பொறுக்கிற இடத்துல அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வின்சர் காசல் மேலே அடிச்சுன்னு இருந்துச்சுங்க. இங்கேருந்து தெரில சரியா, பட் அங்கேருந்து பார்க்குறப்போ சகதாக இருந்துச்சு ப- கீழே கிட்டேருந்து. எனிவே, சாணி பொறுக்கிற வேலை முடிஞ்சிச்சுங்க. பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய லம்பு கிடைச்சிச்சு பாருங்க. ஸோ இது ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி லிட்டர்ஸ்ன்றது அது வேலையை காட்டுதுங்க. ஸோ அட் ஈச் ட்ரிப்பு இந்த இந்த அங்கே அங்கேருந்து பார்த்தா தெரியும் பாருங்க எவ்வளோ ஹைட்டு டாலாக இருக்குது பாருங்க. So that's how much capacity it has each ட்ரிப்புக்கு. நல்லா சைடில் போட்டு க்ளீனாக பேக் பண்ணோம். பெரிய இது வேறு இல்லைங்களா, நல்லா பேக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு லேயர் ஆஃப் காம்போஸ்ட் போட்டேன்னா நான் ஹாலிடேலேருந்து வாபஸ் வருது இல்லை நெக்ஸ்ட் க்ரோயிங் சீசன் தான் இது. மோஸ்ட்லி வின்டர் கிராப்ஸ் வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதை ஃப்ளாட்லைன் பண்ணிட்டேங்க. பரவாயில்ல, இவ்வளோ ரொம்பிச்சுங்க. இந்த ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. But anyway I'm not using this until October இல்லை செப்டம்பருக்குள்ளே வச்சிடலாம் கூட பழகுது. அஹ் இது கார்லிக் தானே வளர்க்கலான்னு இருந்தேன் ஃபஸ்ட்டுங்க. இல்லை mostly I can try garlic பாதி, அனியன் பாதி. If onion is in growing season ஒன்றும் செக் பண்ணல. அது அர்லி வின்டரு லேட் அர்லி ஸ்ப்ரிங்கில் வைக்கலாம் கார்லிக்கு. இது கொஞ்சம் மழை கிழ வந்து அமுங்குச்சுன்னா ஒரு லேயர் இதே மாதிரி இங்கே போட்டுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லேயர் ஆஃப் காம்போஸ்ட் மேலே போட்டேன்னா இல் பி ரெடி. இங்கே கூட பாருங்கள், நல்லா கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. இங்கே இங்கே ஒன்று கா மத்தியானம் வந்து ஒரு கொ- சொதப்பல் வேலை பண்ணாங்க. இங்கே இங்கே பாருங்கள், இங்கே காலி இருக்கு பாருங்கள். சைட்லலாம் நிறைய வீட்ஸ் இருந்துச்சுன்னு வீட்ஸை பிக்க போய் கத்திரிக்காய் செடியே பிச்சுட்டேன். Fat fingers. So அதுக்கு தான் வீட்ஸ் எப்படின்னா வளர்ந்துன்னு போட்டோன்னு விட்டேன் நான். இந்த இடம் கொஞ்சம் காலியாக இருந்துச்சு, வீட்ஸ் எல்லாம் பிடுங்கி போட்டேன். பட் இங்கே பக்கத்துலேயே இருந்துச்சுங்க வீடு. அத்தை அத்தை பிடுங்க போய் அப்படியே மெயின் கத்திரிக்காய் இது வந்துச்சு கையில். பேஜாராயிடுச்சு. I think I be heading back. இதை எடுத்துன்னு போய் நான் வீட்டில் செக்யூராக வச்சிடுறேன். இல்லைன்னா சுட்டுன்னு போயிடுறானுங்க. Once I have a shed and everything I will bring it back. நேற்று கூட பக்கத்து அலாட்மெண்ட்டில் இருக்கிறாங்க பாருங்க, ரொமேனியாக்கார, அவங்ககிட்ட பேசியிருந்தேன் நான். அவங்க சொல்லியிருந்தாங்க, அதான் அந்த கொர்ஜெட்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டைமில் நிறைய திட்டு நடக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சான். யாரோ அந்த தூரத்தில் ஒரு க்ரீன் இது தெரியுது பாருங்க, இந்த க்ரீன் ஹவுஸ் மாதிரி. இங்க அது- அது ஒரு ஷெட் மாதிரி. அது ஷெட்டு கூட இல்லை, அது ஒரு it's just enclosure, netted enclosure. அது நல்லா டெவலப் பண்ணாங்க அவங்க. அந்த அவங்க கூட லைக் இவங்க பண்ணிக்கிறாங்க பாருங்க ரொமேனியாக்காரு, அதே மாதிரி அவங்களும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் பழகுது. அவங்களே வுட்டெல்லாம் போட்டு இதே மாதிரி ஒரு ஷெட்டை போட்டு ஒரு நல்லா like you could see they were actually putting in some effort. நல்ல பசங்களும், நான் குட்டி குட்டி பசங்க, they used to have like family day. So anyway, long story short, அவங்க அலாட்மெண்ட் உள்ள பூந்து யாரோ அவங்களது டூல்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க. டூல்ஸ் எடுத்துன்னு போகிறது பரவாயில்லைங்க, எப்படின்னா ரீப்ளேஸ் பண்ணிடலாம். வளர்ந்து நிற்கிற டொமேட்டோ செடிங்களை நோண்டி பிடிங்கின்னு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. டொமேட்டோவோட அதுவும் டொமேட்டோ காயாக இருந்துக்குது, நோண்டி நோண்டி வேரோட எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க. நான் அதுதான் யோசனை, யாரோப்பா அவன் கஷ்டப்பட்டு வளர்க்குறவங்கள அத்தை கூட விட மாட்டேன்றாங்க. அப்புறம் இந்த பக்கம் யாரோ ஒருத்தருக்கும் இந்த கட்டிங் இருந்துச்சு பாருங்க. இப்போ சப்போர்ட்டுக்கு ட்ரெலிஸ் வச்சுக்கிறோம் பாருங்க, நம்ம கட்டிங் வச்சிருந்தோம் பாருங்க, அது கொஞ்சம் நல்ல குவாலிட்டி கட்டை வச்சிருந்தாங்களா அவங்க. அந்த ஹோல் க கட்டை செட் அப்படியே எடுத்துன்னு போயிட்டு means like there was lot of it. அவங்களும் ட்ரெலிஸ் பண்ணுறதுன்னு தான் வச்சிருந்துக்கிறாங்க. அல்பங்க எல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துங்களை வந்து திருடின்னு திருடின்னு போறாங்க. சின்ன சின்ன விஷயம்னு இல்லை, like for them it is like not too much money, for us also it is not too much money, just sentimental value இல்லைங்களா.
டொமேட்டோ நல்லா வளர்த்து பசங்க வச்சிருப்பாங்க மோஸ்ட்லி. அவங்க பசங்க இருக்கிறத பார்த்தா அப்படியே அவங்க they want their children to be involved. Tomato செடியை வச்சு பாதுகாத்து இருந்துப்பாங்க. அத்தை வந்து ஏதோ நாதாரி பிடிங்கின்னு போய்கிட்டு பாருங்க. So that's a reason I don't keep anything. N car கராபாகிறது, வீட்டுக்காரம்மா கிட்ட சரியா திட்டு வாங்குறதே நான் அதனால தான், because I don't want to keep anything. First day இங்கே வந்தாங்க, நான் என் அலாட்மெண்ட்ல ஒரு நல்ல வீல் பேரோ இருந்துச்சுங்க. ஒரு அந்த இதில் பொதாரில் இருந்துச்சு, பிளாக்பெரி புஷ்ல. அப்படி இப்படி வெறும் எதுவும் இல்லாமல் நெகோஷியேட் பண்ணி அந்த பிளாக்பெரி புஷ்லேருந்து எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் டே எடுத்துட்டு சைடில் வச்சுட்டு போயிருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தா அந்த வீல் பேரோ இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் தார வச்சுட்டேன் நான் கூட. அப்புறமா இந்த சைடில் இருக்கிற கட்டைங்கள்லாம் எரிக்கலான்னு ஒரு கார்டன் இன்சினரேட்டர் இந்த ஒரு சின்ன ட்ரம்மு மாதிரி கட்டைங்களை எரி- எரிக்கலாம். அது புதுசாக வாங்கினேன் நான் தெரியாமல். அப்போது ஏதோ ஜோஷில், ஓ பரவாயில்ல விடு, பெரிய இடம் கிடச்சிச்சு, நம்ம நல்லா இது பண்ணலான்னு ஜோஷில் புதுசாக வாங்கினேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணேன், சரியா எரியல அதில். சரி இரு, சரியா என்ன பிளா பிளான் போட்டுன்னு வரலான்ட்டு நெக்ஸ்ட் வச்சுட்டு போய் திருப்ப ஒரு ரெ- ரெண்டு நாள் பொ- பொறுத்து வந்து பார்த்தாக்கா காணும். அதுவும் அத்தை வேற நான் கயிறை கட்டி அங்கங்கே நோண்டி கெட்டியாக செக்யூர் பண்ணிட்டு போயிருந்தேன். அத்தை கட் பண்ணி அவனை எடுத்துன்னு போய்க்கிறான் பாருங்க நாதாரி. எனக்கு ஒரே கோவம். அதுலேருந்து நான் எத்தி வைக்கிறது இல்லைங்க. இந்த இந்த மாதிரி சீப் திங்ஸ்களெல்லாம் வச்சுட்டு போயிடுவேன். எடுத்துன்னு போங்கடா, என்ன பண்ணிக்கோங்க போங்கடான்னு. இந்த ஸ்பேடு அது வரல, இது இது வரலும் அந்த ஸ்பேடு கிடு எல்லாம் யாரும் வந்து எடுத்துன்னு போகல. அதையும் எடுத்து எடுத்துன்னு போறானுங்களாம். Means like if they have like a bunch of tools இல்லைங்களா, அதை எடுத்துன்னு போடுறாங்களா. இது ஒன்று அங்கே இங்கே இருக்கிறது அவங்க கண்ணுக்கு தெரியதில்ல. அது one of the reasons I don't want to like make it look too pretty is they will start coming in. நல்லா அழகாக இருக்கிறது தெரிஞ்ச உடனே உள்ள வர ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி வச்சுங்கிறது நல்லதுன்னு தோணுது எனக்கு. பட் எனிவே அதை செக்யூர் பண்ணி அங்கே கேட்டெல்லாம் போட்டேனாக்கா people will think twice before coming in. But எடுத்துன்னு போகிறவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க. எப்படி இருந்தாலும் என்ன பண்ணி திருடணும்னு நம்ம மனசு வச்சுட்டானுங்க, நான் திருடணும், நம்மளுக்கு நான் ஸ்மார்ட்டுங்க, எப்படி இருந்தாலும் திருடின்னு போவாங்க. எடுத்துன்னு போய் பக்கிங்ஹாம் பேலஸில் வச்சா கூட அது அங்கேருந்து சுட்டுன்னு போயிடுவானுங்க வந்து. But anyway, that's my rant for today. For a change I am not complaining about the great villain slugs. நல்ல வெதருங்க, சாட்டர்டே இன்னைக்கு. அப்படியே நட்டிங்கெல்லாம் என்ன ஜொலிக்குது பாருங்க, பல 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 பலான்னு. நல்ல வெயில் இன்னைக்கு. அதான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். கேம் இந்த ஈவினிங் வந்து இந்த வேலை முடியணும் தான். எப்படி இருந்தாலும் முடிச்சிடுவேன் எனக்கு, ஒரு at least try to finish. பலகை பலகையாக கட் பண்ணிட்டுக்கிறேன் பாருங்க. இப்படி தான் நாங்கள், this was idea I had. So ஒரு ஃபுல் லென்த் இருக்கு இல்லைங்களா, அதில் பாதியில் இந்த மாதிரி குரூப் போட்டேன். இப்போ தான் கட் பண்ணி எடுத்தேன். இந்த இந்த சா யூஸ் பண்ணி தான் க்ளீனாக கட் பண்ணி எடுத்தேன். How will it go is, இருங்க ஸ்ட்ரைட் வச்சுட்டு காட்டுறேன். ஸோ இந்த க்ரூ இருக்கு இல்லைங்களா, அத்தை நான் இப்படி போட்டுருவேன். கோ லைக் this. இங்கே இருக்கு பாருங்க, லாக் ஆகி. ஸோ இது எடுத்து பார்த்தீங்கன்னா இது பாதி பாதி தான் இருக்காது. ஸோ அதை அப்படியே உள்ளே போட்டு லாக் பண்ணிட்டோன்னா க்ளீனாக உக்காந்துடும். அப்படியே பாருங்க, ஒரே லெவலில் இருக்கு பாருங்க, நல்லா கெட்டியாகவும் இருக்கும். This was ஐடியாங்க. ஃபஸ்ட்டு இது மூணு ச- இந்த பக்கம் ஹாரிசான்டல் பீசஸ்ங்களை போட்டேன், அடிச்சு ஆணி அடிச்சிட்டேன். கொஞ்சம் கோண கோணையாக இருக்குது, but like depends. Like board கூட ஓகே, அது ஃப்ரேம் இருக்கு இல்லைங்களா, அது கூட ரொம்ப பழைய board. So it is bit wonky, but எல்லாம் ஒன்றா உக்காந்துச்சு. நான் கரெக்டாக குரூ போட்டு it will self support itself.
சண்டேங்க ஈவினிங் எட்டே கால். நல்லா வேலை எல்லாம் ஷாப்பிங் கிப்பிங் எல்லாம் ஃபைனல் வீக்கெண்ட் ஷாப்பிங் இது இந்தியாவுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்துக்கிறேன். ஸோ சன் ஆல்மோஸ்ட் செட் ஆகுது பாருங்க. ஸோ நாளைக்கு வேறு ஆடி கிருத்திகையா சொல்லியிருந்தேன் வீட்டுக்காரம்மாக்கு, நூக்கலெல்லாம் கொஞ்சம் பெ- பெரிய சைஸ் ஆகிட்டுக்குது இந்த சொன்ன உடனே அவங்க சரி சரி எடுத்துன்னு வந்துடு, நாளைக்கு நூக்கல் சாம்பார் வச்சிடலாம் சாமிக்கு படையல் வைக்கிறப்போன்னு. சரி இப்போ நூக்கல் பிச்சுன்னு போயிடணும். பார்க்குறேன் எது நல்ல ஷேப்பில் சைஸில் இருக்குது எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிருந்தா. சும்மா ஸ்லக்கு சாப்பிட்டது கூட அதை எடுத்துன்னு போயிடலாம் நினைக்கிறேன். கட் பண்ணி போட்டால் சைடில் எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஷேப்பில் இருக்குது, அதுங்களை எடுத்துன்னு போயிடலாம். ம் எல்லாம் நூக்கல் ஒரு மூணு எடுத்தங்க. கொஞ்சம் ஸ்லக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்குது இப்போல்லாம் பாருங்க சந்து. பட் இது இந்த ரெண்டு நல்லா இருக்கு. இது கூட கேரட்டுங்களும் ட்ரை பண்ணலான்னு எடுத்தேன். வேரிட் ஷேப்ஸ் இதில் நல்ல லீவ்ஸ் வந்துருந்துச்சுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, கம்மி லீவ்ஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. But it was a round carrot anyway, so it will not grow long. So நாளைக்கு கேரட் நூக்கல் சாம்பார் தான் இப்போ படையலுக்கு. அதான் நல்லா இருந்துச்சு. அது ஸ்ட்ரக்சர் வேறு ஃபுல்லாக க்ளீன் வேறு பண்ணேன். நல்லா செடிங்க நல்லா ஏதோ வீட்ஸுங்க நிறைய வளர்ந்துட்டு இருக்குதுங்க. இவருங்களை பாதுகாப்பாக வச்சாக்கா அவருங்கள வீட்ஸுங்களும் பாதுகாப்பாக வளர்க்க வளருதுங்க. பாருங்க எவ்வளோ பிச்சு போட்டோம் பாருங்க. அப்போ தான் க்ளீன் ஆச்சு கொஞ்சம் உள்ள. இவ்வளோ தான் தேவையானதுங்க, மிச்சம் எல்லாம் தேவையில்லாத வீட்ஸுங்க தான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். வெங்காயம் கூட நல்லா ஷேப் வருதுங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், உள்ள ஏதோ பூச்சி கடிச்சிச்சு. இங்கே இந்த ரத்தம் வர மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே ஜூ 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 ஜூன்னு எரியுது. கொழுவி கிழுவி எதுனா இருக்கும். உள்ளே போய் இது பண்ணுறதுக்குள்ளேயே ரொம்ப நாள் அதுங்களெல்லாம் தொடாத அப்படியே விட்டுக்கிறது. You don't know what is in there. But anyway இவ்வளோ தான். இன்னும் இப்போ இப்போ இது சாயங்காலத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு எடுத்துட்டேன் வெளியே. இதுக்கு நெக்ஸ்ட்டு ஹாலிடேஸ் ஆகிட்டு பொறுத்தா எடுக்கணும். I am happy with this except for the slugs இல்லாத போயிருந்துச்சுன்னா இந்த இது நல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் டைம் இன்னும் பாதுகாப்பாக வளர்க்குறேன் நல்லா ப்ராப்பராக. நம்ம இன்னும் what to two எல்லாம் ஃபுல் அந்த இடத்துல ஃபுல் எக்ஸ்பெரிமெண்ட் தான், கம்ப்ளீட்டாக எக்ஸ்பெரிமெண்டல் தான் பண்ணிருந்தாங்க. போட்டு பார்க்கலாம் எல்லாமே எப்படி வளருதுன்னு. Now that I know what to do, so next season கூட சரியாக வளர்த்துருவேன். புதினா கூட எடுத்துக்கணுங்க. வீட்டுக்காரம்மா சொல்லி அனுப்புறாங்க, புதினா வேணும் எனக்கு வடகடை செய்யறதுக்கு வேணுமா இருக்கும்னு. ஸோ அது கூட அங்கேருந்து கட் பண்ணி எடுத்தேன். இப்போ தான் நான் நிறைய டேமேஜ் பண்ணிடுவேன் நினச்சேன், பட் பரவாயில்ல, இவ்வளோ போதும் பழகுது. இது ஒரு கட்டு, இந்த ஊரில் இது ஒரு கட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்துருப்பேன் நான், ஒன் பவுண்டு கொடுத்துருப்பேன். அதை ஒன்றும் கட் பண்ண கட் பண்ண இன்னும் நல்லா வளரும் வேறு. அதே இந்த லெமன் பாமை வச்சு எதனா பண்ணுறது இருந்தாக்கா சூப்பராக இருக்கும். என்ன வளர்ந்துக்குது பாருங்க. நான் ஆக்சுவலி அன்றைக்கி பிச்சுன்னு போனேன் இல்லைங்களா, கொஞ்சம் ஒரு செட் ஒரு செடியில் ஆல்மோஸ்ட் லைக் பாதி பிச்சுன்னு போனேன். அது இன்னும் காலி பண்ணலைங்க. டெய்லி டீ குடிக்கிறேன் நான், லெமன் பாம் டீ. யூஸ்வலி நான் காஃபி டீ எதுவும் குடிக்கிறதில்ல, பட் லெமன் பாம்ன்றதுனால கொஞ்சம் க்ரஷ் பண்ணி ஒரு இதில் வெறும் ஹாட் வாட்டர் கலந்து குடிக்கலாம். இன்னும் ஹனி சேர்த்துட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் இன்னும் காலி ஆகல, அப்படியே இருக்குது. நான் தெரியல, யாருன்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களே வந்து எடுத்துன்னு போகணும்னு சொல்லிடலாம். ஸோ இதுக்குது. அண்ட் இன்னைக்கு அரை வடை பாருங்க, மூணு நூக்கல், அதில் பாதி இந்த பாதி ஸ்லக்ஸு சாப்பிட்டது. அது க்ளீனாக கட் பண்ணி எடுத்து தான் யூஸ் பண்ணோம். இது கொஞ்சம் முழுசாக இருக்குது, இது ஒண்டி தான் முழுசாக இருக்குது. மிச்சம் அது கூட இது கூட பாதி ஹோல் போட்டுக்குது ஸ்லக்ஸ். கேரட் ஒண்டி தாங்க நல்லா இருக்குது. I feel that okay, கொஞ்சம் கேரட்டுங்களை சீக்கிரமாக பிச்சுட்டோம், கொஞ்சம் கேரட்டுங்களை கொஞ்சம் லேட்டாக பிச்சம் போல இருக்குது. So there is no set time. அது எட்டி பார்க்குறது சைஸை வச்சு பிச்சிடணும், எடுத்துடணும், அவ்வளோதான். But yeah, I think I get idea now. Should be easy next time.